பொய் சொன்னா தப்புன்னு தெரியும், அசிங்கமா பேசினா தவறுன்னு தெரியும். ஆனா நம்ம என்ன செய்யறோம்? அதை தான் செய்யறோம். தப்புன்னு தெரிஞ்சும் அதை தான் நம்ம வாழ்க்கையில நம்ம செயல்படுத்துகிறோம். எனக்கு அன்பானவர்களே, என்னுடைய சாட்சியை நீங்க இந்த வேளையில நீங்க கேட்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். என்னுடைய பன்னெண்டு வயதுல பார்த்தீங்கன்னா என்னுடைய வாழ்க்கையில நான் ரொம்ப கேவலமான காரியங்களை செய்து கொண்டு வந்தேன். என்னுடைய பன்னெண்டு வயதுல சிகரெட் அடிக்க ஆரம்பித்தேன், பாக்கு போட ஆரம்பித்தேன், மாவா போட ஆரம்பித்தேன், ஆன்ஸ் போட ஆரம்பித்தேன், கஞ்சா அடிக்க ஆரம்பித்தேன், சாராய குடிக்க ஆரம்பித்தேன். இப்படி பல போதை வஸ்துக்களுக்கு அடிமையாக்கப்பட்டு இருந்தேன். பன்னெண்டு வயது முடிந்து பதிமூணு வயது ஆனது. ஆனா இன்னும் அதிகமாக நான் இந்த போதை வஸ்துக்களுக்கு நான் அடிமையாக்கப்பட்டேன். ப- பதிமூணு பதினாலு ஆனது, இன்னும் அதிகமாக நான் அடிமையாக்கப்பட்டேன். பதினாலு பதினைந்து ஆனது, இன்னும் அதிகமாக இந்த போதை வஸ்துக்களுக்கு நான் அடிமையாக்கப்பட்டேன். ஆனால் ஒன்று கவனியுங்கள், இந்த இந்த போதை வஸ்து என்னை ஒரு அடிமை போல என்னை நடத்தினது. என்னால சாப்பிட்டு சிகரெட் அடிக்காம இருக்க முடியாது, என்னால ஆன்ஸ் போடாம இருக்க முடியாது. எந்நேரமும் என் வாயில பார்த்தீங்கன்னா புகையிலைய நான் யூஸ் பண்ணிட்டே தான் இருப்பேன். போக போதை வஸ்துக்களை என் வாழ்க்கையில நான் பயன்படுத்தி கொண்டே தான் இருப்பேன். எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு போதை வஸ்தை நான் பயன்படுத்துவதை நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் இருந்திருந்தால் பார்த்திருப்பீர்கள். ஆனால் நீங்கள் இந்த இந்த வார்த்தையின் மூலமாக நீங்கள் தெரிந்து கொள்ளுகிறீர்கள். எனக்கு அன்பானவர்களே, பதினைந்து வயது எனக்கு முடிந்தது. பதினாறு வயதிலே நான் மிகவும் மோசமாக நான் பாவத்துக்குள்ளாக தள்ளப்பட்டேன். என்னை விடுவிக்க யாருமே இல்லை. இந்த பாவத்திலிருந்து எனக்கு விடுதலை தர ஒருவரும் இல்லை. எங்க அம்மா அப்பா என்னை எவ்வளோ அடிப்பாங்க, என்னை உதைப்பாங்க, இந்த தவறு செய்யாத சொல்லுவாங்க. நான் அழுதுன்னு கண்ணை தொடச்சிக்கின்னு அடுத்த நிமிஷமே பார்த்தீங்கன்னா என் கையில சிகரெட் வச்சு அடிச்சுன்னு இருப்பேன். இப்படி என்னுடைய வாலிப காலத்துல நான் இப்படிப்பட்ட பாவத்துக்கு, போதை வஸ்துக்களுக்கு அடிமையாக்கப்பட்டேன்.
என்னை யாராலையும் விடுதலையாக்க முடியலங்க. என்னை யாராலையும் விடுதலையாக்க முடியல. நான் கதறுவேன், ஐயோ என்னால ஆன்ஸ் போடாம இருக்க முடியலையே, என்னால சிகரெட் அடிக்க முடியாம இருக்க முடியலையே, என்னால பாக்கு போடாம இருக்க முடியலையே, என்னால கஞ்சா அடிக்காம இருக்க முடியலையே. இப்படி நான் அழுத நாட்களை நான் நான் நினைக்கிறேன். உண்மையாகவே அது வேதனையானது. இதை பார்த்து கொண்டிருக்கிறேன். எனக்கு அன்பான வாலிபரே, உன்னுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட காரியங்கள் உன் வாழ்க்கையில இருக்கிறதா? நீ சிகரெட்டுக்கு அடிமையா இருக்கிறியா? இந்த சிகரெட்டை எப்படியாவது விடணும், என்னால விட முடியலையே. இந்த பாக்கு பழக்கத்தை எப்படியாவது விடணும்னு நினைக்கிறேன், என்னால விட முடியலையே. இந்த சாராய பழக்கத்தை எப்படியாவது விட முடியணும்னு நான் நினைக்கிறேன், ஆனா என்னால விடுதலையாக்க முடியலையே. என்னுடைய வாழ்க்கையில நானும் அப்படிதான் இருந்தேன். நீங்கள் நினைத்தது போலவே இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் நினைத்து கொண்டிருக்கிறது போலவே என்னுடைய வாழ்க்கையை நான் நினைத்து, யார் என்னை விடுதலையாக்க முடியும், என்னை யார் என்னை விடுதலையாக்க முடியும், இந்த பாவத்திலிருந்து எனக்கு விடுதலையே இல்லையா? நான் நினைத்தேன், நான் கதறினேன், யாரும் எனக்கு உதவி செய்யவில்லை. என்னுடைய பதினாறு வயது முடிந்தது. மிக மோசமான விபத்துக்குள்ளாக தள்ளப்பட்டு என் கால் உடைந்து ரப்பர் போலாய் மாறிவிட்டது. என்ன ஹாஸ்பிட்டலில் சேர்த்து என் காலில் இரும்பு குத்தி வச்சிருந்தாங்க. நான் இப்ப சொல்றேன், ஆண்டவரே எங்க என்னை நடக்க வச்சிருங்க ஆண்டவரே, எனக்கு ஜீவனை கொடுங்க. அப்பொழுது நான் அழுது செபிக்கிறேன். ஆனாலும் என் வாயில ஆன்ஸ் போட்டு ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணேன். ஆண்டவர் கேட்பாரா என் ஜெபத்தை? ஹாஸ்பிட்டலில் படுத்துட்டே இருப்பேன். ஒரு பக்கம் பைபிள் இருக்கும் என் கையில, ஒரு பக்கம் என் வாயில ஆன்ஸ் இருக்கும். எனக்கு விசேஷமான வாலிபரே, என்னுடைய வாழ்க்கையில என் தாயார் முதலாவது இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டார்கள். அதற்கு பிறகு நானும் இயேசு கிறிஸ்துவை முழுமையாக ஏற்றுக்கொள்ளவில்லை. பதினோரு வயசுலேயே தாங்க, பன்னெண்டு வயசுலேயே பார்த்தீங்கன்னா ஞானஸ்தானம் எடுத்து என் வாழ்க்கையில ரட்சிப்பு கிடைச்சிச்சுன்னு நினைச்சேன். ஆனா ஞானஸ்தானம் எடுத்த அந்த மாலை வேளையிலே என்னுடைய வாழ்க்கையில நான் சிகரெட் அடித்தேன். எவ்வளவு கேவலமான காரியங்களை நான் செய்திருக்கிறேன் என்று இன்றைக்கு நான் உணர்வேன். ஹாஸ்பிட்டல்ல ஒரு பக்கம் பைபிள் கையில, ஒரு பக்கம் என் வாயில ஆன்ஸ். இது என் பெற்றோர்கள் கண்டார்கள். இவனை இவன் அடிபட்டு திருந்த மாற்றானே, இவன் உதப்பட்டு திருந்த மாற்றானே, இவனை என்ன பண்றது தெரியலன்ட்டு நினைச்சிட்டு காலை ஏதோ கம்பியெல்லாம் குத்தி வீட்டுக்கு அமுச்சு விட்டாங்க. அப்புறம் ஒரு மா ஒரு ரெண்டு மூணு வாரம் கழித்து கம்பியை எடுத்துட்டு என்னை வீட்டுக்கு அமுச்சிட்டாங்க. எங்கள் அம்மா புத்தூர் கொண்டு போயிட்டு புத்தூர் கட்டு போட்டாங்க, உள்ள கம்பி வைக்காம.
புத்தூர்கட்டில் எப்படியோ சரியாயிடுச்சு. அதாவது சரியாயிடுச்சுன்னா என்னுடைய கால் பலத்த அடினால ஒரு பயங்கரமான ஒரு இரத்த கசிவு என் காலில் ஏற்பட்டே இருக்கும். கால் மட்டும் உடைந்திருந்தால் ப பரவாயில்ல, கூட ரத்தமும் எழும்பு தெரிகிற அளவுக்கு என் கால்களில் ரத்தம் வழிந்தது. எனக்கு அன்பான வாலிபரே, அந்த நேரத்தில் என்னால் ஒன்றும் செய்ய முடியல. யாருமே எனக்கு உதவி யாருமே இல்லை, யாரும் இல்லை. நான் கதறினேன், யாருமே எனக்கு உதவி செய்ய இல்லை. எப்படியோ அங்கே இருக்கிற அந்த அடிப்பட்ட இடத்துல இருந்து என்னை எப்படியோ தூக்கிட்டு போயிட்டாங்க. செக்யூரிட்டி, அங்கிருந்து வேலை செய்கிற செக்யூரிட்டிகள் என்னை கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்டாங்க. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற வாலிபரே, என்னுடைய வாழ்க்கையில இன்னும் அடிபட்டு நான் திருந்தலை, அடிபட்டு உதப்பட்டு என் வாழ்க்கையில நான் திருந்தலை. ஒரு நாள் நடக்க ஆரம்பித்தேன், நொண்டி நொண்டி தான் நடப்பேன். ஒரு நாள் கீழே விழுந்தேன், அப்பயும் எனக்கு ஒன்றும் ஆகலை. ஒரு நாலு மாசம் கழித்து, கால் உடைந்து நாலு மாசம் கழித்து பைக் எடுத்து மறுபடியும் போனேன். மறுபடியும் கீழே விழுந்தேன். எங்கள் அம்மா சொல்லிட்டாங்க, எப்பா இனிமேல் நீ இங்கே சென்னையில் இருந்தன நீ வேலைக்கு ஆக மாட்டே, இனி நீ சென்னையில் இருக்கக்கூடாது, நீ பைபிள் காலேஜ் போகணும், நீ பைபிள் காலேஜ் போகணும், உடனே போகணும் அப்படின்ட்டு சொல்லி மறுநாளே என்னை ஈரோடில் இருக்கிற வேதாகம கல்லூரிக்கு என்னை கொண்டு போய் சேர்த்துட்டாங்க. எனக்கு பைபிள் காலேஜ் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாது, அது அங்கே என்ன பேசுவாங்கன்னு எனக்கு தெரியாது, அங்கே என்ன சொல்லி கொடுப்பாங்க எனக்கு தெரியாது. ஏதோ எங்கள் அம்மா சொல்கிறாங்க, நானும் போனேன். என்னுடைய பதினேழு வயதில் நான் பைபிள் காலேஜ் போனேன். ஒரு பலவீனத்தோடு போனேன், ஒரு காயத்தோடு போனேன், ஆண்டவரை பற்றி எதுவும் தெரியாம போனேன். இயேசுவை பற்றி நான் அறியவில்லை. இயேசு யார், இயேசு எப்படிப்பட்டவர் என்று எனக்கு தெரியாது. அந்த மகிமையான இயேசுவை எனக்கு தெரியாது. என்ன கேட்கிறாங்க அந்த காலேஜ் டீனு, உங்களுக்கு அந்நிய பாஷை பேச தெரியுமா? பேச தெரியும். ஞானஸ்நானம் எடுத்துட்டீங்களா? ஞானஸ்நானம் எடுத்துட்டேன். ரட்சிப்பு பெற்றிருக்கிறீங்களா? ரட்சிப்பு பெற்றிருக்கிறேன். அவங்க ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி உள்ள அந்த தம்பியை சேர்த்துருங்க அப்படின்ட்டு சொல்லி என்னை சேர்த்தாங்க. ஒரு வாரமாக ஆனது. காலேஜ் அப்போ தொடங்கலை. அங்கே இருக்கிற சீனியருங்க என்னை கண்டுபிடிச்சி இந்த பையனுக்கு ஆன்ஸ் பழக்கம் இருக்குதுன்னு கண்டுபிடிச்சாங்க. நான் அழுதேன், ஐயோ நான் இன்னும் எங்கே வந்தாலும் நான் திருந்த மாட்டேனே, இந்த பழக்கத்தை என்னால் விடவே முடியலையே, இந்த பழக்கம் என்னை விட்டு போகணும்னு நினைக்கிறேன். நான் சென்னையிலிருந்து ஈரோடு வந்தேன், ஆனால் என்னை விட்டு போக மாட்டுதே, என்னை விட்டு போக மாட்டுதே என்று நான் கதறினேன், நான் அழுதேன்.
என்னை விடுவிக்க யாரும் இல்லாமல் நான் கதறினேன். இந்த பழக்கத்தை என்னால விடவே முடியலையே, என்னால விடவே முடியலையே. இன்றைக்கு பார்த்து கொண்டிருக்கிற வாலிபரே, இது என் வாழ்க்கையில உண்மையாய் நடந்த சம்பவத்தை நான் உங்கள் மத்தியிலே நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். உண்மையாய் நடந்த சம்பவத்தை நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். ரெண்டு வாரம் மூணு வாரம் ஆனது. பைபிள் காலேஜ் தொடங்கினது. கிளாஸ்க்குள்ளேயே நான் ஆன்ஸ் போட ஆரம்பித்தேன். எல்லாம் என்னை திரும்பி பார்த்தாங்க, ஸ்மெல்லு வந்ததுன்ட்டு. நான் அப்படியே தலையை கீழே குனிஞ்சிக்கினேன். என்னை யாரும் பார்க்கக்கூடாதுன்னு தலையை கீழே குனிஞ்சிக்கினேன். அவங்க நான் தான் போடுறேன்னு தெரிஞ்சுது. போய் சீக்கிரட்டாக போய் டீனு கிட்ட போட்டு கொடுத்துட்டாங்க, இந்த பையன் ஆன்ஸை போடுறான் அப்படின்னு. ஒரு நாள் என்ன ஆச்சு, ஒரு ஒரு வாரம் கிளாஸ் தொடங்கி முடிந்து விட்டது. முடிந்த உடனே நான் நினைச்சேன், இந்த இனிமேல் இந்த பழக்கத்தை விட்டுறணும்டா, எதுக்கு நம்ம எல்லாருக்கிட்டையும் நம்ம தேவையில்லாம பேச்சு வாங்குறோம், எப்படியாவது விட்டுறலாம் அப்படின்னு நினச்சி ஒரு வாரம் எந்த தப்பும் செய்யலைங்க. ஆனால் அந்த காலேஜில் வட மாநிலத்தில் இருக்கிற ஒரு ஒரு வாலிபர் தான், அவரும் ஒரு வாலிபர் தான். அவர் என்னை கடைக்கு கூப்பிட்டார். லைப்ரரி பீரியட், அப்போ லஞ்சு முடிஞ்சு லைப்ரரி பீரியடு, நீங்கள் வாங்க நம்ம கடைக்கு போகலான்னாரு. சரி வாங்க நானும் போகிறேன் நானும் போகிறேன் கூட. போய் பார்த்தீங்கன்னா அவர் பாம்புராக்கு வாங்கினார். நான் அப்போ தான் நினச்சேன், என்னடா இது, இவர் பைபிள் காலேஜில் இருக்கிறாரு, நம்ம தான் வந்து கேவலமாக இருக்கிறோம், நம்ம மட்டும் தான் தப்பு செய்கிறோம் அப்படின்னு நினச்சி இவரு என்ன வாங்குறாரு, பாம்புராக்கு வாங்குறேன். நான் சும்மா விடுவேனா? ஒரு வாரம் ஆச்சே, எப்படி அந்த ஆன்ஸ் போட்டு ஒரு வாரம் ஆச்சு. அந்த ஒரு வாரம் எனக்கு ஒரு வருஷம் போல இருந்தது. நான் சொல்லிட்டேன், அண்ணா எனக்கு கடையில் அஞ்சு அஞ்சு பாக்கெட் கொடுங்கண்ணே, மொத்தமாக அஞ்சு பாக்கெட் வாங்கி என் பாக்கெட்டில் போட்டு வச்சுக்கினேன். ஃபில்டர் ஆன்ஸ் மொத்தமாக வாங்கி வச்சுக்கினேன். ஒரு வாரம் ஆச்சு. காலேஜுக்கு வந்தேன், கடையில் வா அந்த ஆன்ஸ் பாக்கெட்டு வாங்கி பாக்கெட்டில் வச்சுன்னு காலேஜுக்கு வந்தேன். காலேஜுக்கு உள்ளே நுழைந்த உடனே டீனு கூப்பிட்டாரு, தம்பி இங்கே வா, தம்பி இங்கே வா, உனக்காக தான் நான் எதிர்பார்த்து நிற்கிறேன். எனக்கு கை காலெல்லாம் உதிருது, ஐயோ நான் அவ்வளோதான் மாட்டிக்கிட்டேன். அந்த பையன் போயிட்டான் உஷாரா, அப்படியே ஓரமாக போயிட்டான் லைப்ரரிக்குள்ள. ஆனால் நான் மாட்டிக்கிட்டேன். என்னை தனியாக கிளாஸ் ரூமுக்கு கொண்டு போனாங்க. கொண்டு போய் என் பாக்கெட்லாம் செக் பண்ணாங்க. லெஃப்ட் ரைட் பாக்கெட் செக் பண்ணாங்க, லெஃப்ட் பாக்கெட் செக் பண்ணல. அந்த லெஃப்ட் பாக்கெட்டில் தான் அவ்வளோ வச்சிருக்கிறேன் அந்த ஆன்சை. ஆனால் அந்த பாக்கெட்டை செக் பண்ணல, ரைட்டில் தான் தேய் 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 தேய்க்கிறாரு. ஆனால் கண்டுபிடிக்கல. பாருங்க, நான் நினச்சினே இருக்கிறேன், ஐயோ மாட்டிக்கிட்டேன்டா. வாய் ஊத சொன்னார், ஊதுனேன். வாய் ஊத சொன்னார், ஊதுப்பா, ஊதுனேன். நான் நினச்சேன் அவள் தான் மாட்டிக்கிட்டேன். முட்டி போட்டு ஜெபம் பண்ணேன். ஆன்ஸ் போட்டியா இல்லையா? நான் போட்டேன் பாஸ்டர். போட்டியா இல்லையா? போட்டேன் பாஸ்டர். முழங்கால் போடு.
முழங்கால் போடு அப்படின்னு. சரிங்க பாஸ்டர் அப்படின்னு முழங்கால் போட்டேன். அவர் எனக்காக ஜெபிக்க ஆரம்பித்தார். அவரை நான் மறக்கவில்லை. இயேசு மகா பெரியவர். முட்டி போட்டு ஜெபிக்க ஆரம்பித்தார். அவர் முட்டி போட்டு, ஆண்டவரே இந்த பழக்கம் என்னை விட்டு போகவே மாட்டேது ஆண்டவரே, நான் அடிபட்டு திருந்த மாட்டேனே, நான் உதப்பட்டு திருந்த மாட்டேனே, இந்த பழக்கம் என்னை விட்டு போகவே இல்லப்பா அப்படின்னு என் கண்ணிலிருந்து தார தாரையா தண்ணீர் வடிந்தது. எனக்காக அவர் ஆவியில நிறைந்து ஜெபம் பண்ணார். ஐயோ, இந்த வாலிபன் இப்படிப்பட்ட பாவத்தில் அடிமையா இருக்கிறானே, இந்த பாவத்திலிருந்து இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் விடுதலையாக்க வேண்டுமே என்று அவர் ஜெபம் பண்ணாரு. இன்றைக்கு சொல்றாங்க, வாலிபரே, அன்றைக்கு நான் முழங்கால் ஜெபம் பண்ணி எழுந்து வெளியில கொண்டு போய் அத்தனை பாக்கெட்டை போட்டுதான் இன்றைக்கு வரைக்கும் கர்த்தர் அதை தொட விடல. இயேசு மகா பெரியவர். அன்றைக்கு என்னை விடுதலை ஆக்கின ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்றைக்கு உன்னை விடுதலையாக்க வல்லவர். நீ எந்த பாவத்தை செய்திருந்தாலும் இயேசு கிறிஸ்து உன்னை விடுவிக்க வல்லவர், உன்னை வல்லவர். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று கர்த்தர் சொல்லி இருக்கிறார். ஏன் இந்த வார்த்தையை சொல்றேன் தெரியுமாங்க? ஒருவேளை நீங்களும் இதை பார்த்து கொண்டிருந்து என்னால பாவத்தை என்னால வெளியே வரவே முடியல, என்னை அடிமையாக்கி வச்சிருக்குது இந்த போதை, கஞ்சா பழக்கத்தினால என்னால விடவே முடியல, என்னை அடிமையாக்கி வச்சிருக்குது. எனக்கு அன்பானவர்களே, என்னுடைய சகோதரனும் எனக்கு ஒரே ஒரு அண்ணன் தான். ஆனா இன்றைக்கு அவன் பூமியில இல்லை. இன்னைக்கு என்னை விட்டு போயிட்டான், இன்னைக்கு என்னை விட்டு தூரம் போயிட்டான். அவனுடைய வாழ்க்கையில கஞ்சா பழக்கத்துக்கு அடிமையாகி எவ்வளோ ட்ரீட்மெண்ட் பார்த்தோங்க அவனுக்கு. இயேசு பத்தி சொன்னோம், இயேசு எனக்கு வேணாம், ஞானஸ்நானம் எடுத்து அவன் பின்வாங்கி போயிட்டான். இயேசு எனக்கு வேணாம், எனக்கு சிவன் தான் வேணும்னு போனான், சிவபானம் தான் எனக்கு வேணும்னு போனான். இன்னைக்கு வாலிபர்கள் எல்லாம் சிவபானத்துக்கு அடிமையாக்கப்பட்டிருக்கிறாங்க. சிவபானம் உன்னை மரணத்துக்கு நேராக கொண்டு போய்விடும். பாவத்தின் சம்பளம் மரணம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வாலிபரே, என்னுடைய சகோதரனாக உன்னிடத்தில் நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். உன்னுடைய ஆத்துமாவை கர்த்தர் விரும்புகிறார். நீ தேவனால் உருவாக்கப்பட்ட சரீரம். அதனாலதான் இயேசு கிறிஸ்து சொல்றாரு, வாலிப பிராயத்திலே உன் சிருஷ்டிகரை நினை.
எனக்கு அன்பானவரே, வாலிபரே, உன் சரீரத்தை இயேசு கிறிஸ்து உருவாக்கினார். நீ அழகாய் வாழ வேண்டும் என்று விரும்புகிறார். நீ மரிக்க வேண்டும் என்பது அவருடைய சித்தம் அல்ல, அவருடைய நோக்கம் அல்ல. ஆதாம் மரிக்க மரிக்கணும்னு அவர் சித்தம் இல்லை, அவருடைய எண்ணமும் இல்லை. அவன் பாவம் செய்தான், அவன் மூலமாக மரணம் உண்டானது என்று வேதம் சொல்லுகிறது. மனுஷனால் தான் மரணம் உண்டானது என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு அன்பானவரே, என் சகோதரனை இழந்து நான் இருக்கிறேன். என் சகோதரன் இந்த பழக்கத்துக்கு அடிமையாக்கப்பட்டான். இன்னைக்கு வாலிபர்கள், முக்காவாசி வாலிபர்கள் கஞ்சா பழக்கத்துக்கு தான் அடிமையா இருக்கிறாங்க. ஒன்பது வயதே அடிமையாக்கப்பட்டு இருக்கிறாங்க. நான் பன்னெண்டு வயசுல சிகரெட் அடிக்கும்போது ஒன்பது வயசு சிறு பையன், அவனுக்கு எல்லா பழக்கமும் செய்வான். என்னோட கும்பல தான் இருப்பான். சிகரெட் அடிப்பான், பாக்கு போடுவான், ஆன்ஸ் போடுவான், கஞ்சா போடுவான், சாராயம் அடிப்பான், எல்லாமே பண்ணுவான். ஒன்பது வயசு பையன். இன்னைக்கு வாலிபர்கள் அந்தரங்கமாய் பாவம் செய்து கொண்டிருக்கிறார்கள். உன் பெற்றோர்கள் பார்க்கல, யாருமே என்னை பார்க்கல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறியா? இயேசு கிறிஸ்து உன்னை பார்த்து கொண்டிருக்கிறார். உன்னை உருவாக்கினவர் பார்த்து கொண்டிருக்கிறார். உன்னை சிருஷ்டித்தவர் பார்த்து கொண்டிருக்கிறார். உன் வாலிப பிராயத்தில் உன் சிருஷ்டிகரை நினை. உன்னை உருவாக்கினவரை நினை. உன்னை உருவாக்கினவர் என்ன தெரியுமா பண்ணாரு? உனக்காக இந்த பூமிக்கு இறங்கி வந்தாரு. உனக்காக இந்த பூமிக்கு வந்து தன்னுடைய இரண்டு கைகள் ஆணி அடிக்கப்பட்டாரு. உனக்காக ரத்தம் சிந்தப்பட்டாரு. உனக்காக வேதனைப்பட்டாரு. வாலிபரே, உன்னை சிருஷ்டித்த கடவுள் தான் இந்த பூமிக்கு வந்தார். வானத்தில் இருந்து வந்த கர்த்தர் இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்து வானத்தில் இருந்து வந்த கர்த்தர். நானே உன் தேவனாகிய கர்த்தர். ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்து உன்னை விடுவிக்க விரும்புகிறார். நீ எந்த பாவத்திலிருந்து நீ அடிமையாக்கப்பட்டிருக்கலாம், எந்த பாவம் உன்னை அடிமையாக்கி வச்சிருக்கலாம். என்னை விடுவித்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன்னை விடுவிக்க வல்லவராயிருக்கிறார். உன்னை விடுவிக்க வல்லவராயிருக்கிறார். எனக்கு நேரம் இல்லாதபடினால் நான் சுருக்கமாக என்னுடைய சாட்சியை சொல்லி இருக்கிறேன். என்னுடைய வாழ்க்கையில தேவன் செய்த மகத்துவமான காரியங்கள் அநேகம் இருக்கிறது. என்னை விடுதலையாக்கின இயேசு கிறிஸ்து உன்னையும் விடுதலையாக்குவா. என் சகோதரன் இன்னைக்கு இல்ல பூமியில, நான் மீண்டுமாய் சொல்லுகிறேன், அவன் இயேசுவை மறுதலித்து விட்டான். இயேசு எனக்கு வேண்டாம் என்று அவன் சொல்லி இந்த சித்தர்கள் என்று போய்விட்டான். இன்னைக்கு நிறைய பேர் அப்படித்தான், அந்தந்த கொல்லி மலை, அந்த மலை, இந்த மலைன்னு மாலை போடுறாங்க. சிவபானன்ட்டு அடிச்சுட்டு ரொம்ப மோசமாய் ஆயிட்டு இருக்குது. எல்லா வாலிபரும் ஸ்கூல் பசங்களும் அடிமையாக்கப்பட்டு இருக்கிறாங்க இந்த கஞ்சா பழக்கத்திற்கு.
இது வெளிச்சத்துக்கு வருகிறது. நியூஸ்ல எல்லாம் பார்க்கிறோம், ஸ்கூல்ல கஞ்சா விற்கிறாங்க, ஸ்கூல்ல கஞ்சா அடிக்கிறாங்க. மிக மோசமாக தள்ளப்பட்டு இருக்கிறது. ஏன் தெரியுமாங்க? வேதம் சொல்லுகிறது, கெர்ச்சிக்கிற சிங்கத்தை போல யாரை விழுங்கலாம் என்று வகை தேடிக் கொண்டிருக்கிறான். யார் சொல்லுங்க? பொல்லாத பிசாசு சாத்தான். இன்னைக்கு வாலிபர்களை அநேகரை வஞ்சிக்கிறான், அநேகர் அடிமையாக்கி வச்சிருக்கிறான். இவங்க நான் சொல்றதெல்லாம் கேட்கணும், இவர்கள் தான் சொல்லுகிறதை செய்யணும். ஏன்னா கர்த்தர் அன்றைக்கு அவன் இயேசுவின் ராஜாரிகத்தையே கேட்டான், அவருடைய சிங்காசனத்தையே கேட்டான். அதனால ஆண்டவர் தள்ளி விட்டாரு, நீ இனிமேல் வேணாம். அவன் கீழே வந்து அநேக வாலிபர்களையும் இளைஞர்களும் பெரியவர்கள் எல்லாரையும் வஞ்சிக்கிறான். இன்னைக்கு வாலிபர்கள் போதை வஸ்துக்களுக்கு அடிமையாகி இருக்கிறாங்க. மிக மோசமான ஒரு காரியம். அடுத்து விபச்சாரத்துக்கு அடிமையாக இருக்கிறாங்க. அடுத்து திருட்டு. இன்னைக்கு திருட்டுத்தனம் தான் அதிகமா இருக்கு. இன்னைக்கு திருடர்கள் கூட்டம் அதிகமா இருக்கு. அடுத்து காம விகாரம் பெருகி கொண்டு வருகிறது. இன்னைக்கு போன் இல்லைன்னா சாப்பாடு கூட சாப்பிட மாட்டாங்க. அப்படிப்பட்ட வாலிபம் இன்றைக்கு இயேசுநாதரை நினைக்கவில்லை, ரத்தம் சிந்தின இயேசுவை நினைக்கவில்லை, தன்னுடைய ஜீவனை கொடுத்த இயேசுவை அவர்கள் நினைக்கவில்லை. அவர்கள் நினைக்கிறதெல்லாம்